நொச்சி மாலை அணிந்து தெருக்களில் சென்று ஊரில் நிகழும் விழாக்களை அறிவிக்கும் பணியை செய்தவர்கள் ஆப்ஷன் ஏ புலையர், குயவர், செம்புசெய் கம்மியர், கணியர். நொச்சிமாலை அணிந்து தெருக்களில் சென்று ஊரில் நிகழும் விழாக்களை அறிவிக்கும் பணியை செய்தவர்கள் ஆப்ஷன் பி குயவர் என்பது சரியான ஆன்சர். உவரி நில பகுதிகளில் குழி தோண்டி பணி செய்தவர்கள் கணியர், பொன் செய் கம்மியர், மருத்துவர், புலையர். உவரி நில பகுதிகளில் குழி தோண்டி பணி செய்தவர்கள் ஆப்ஷன் டி புலையர் என்பது சரியான ஆன்சர். அறவோனாக போற்றப்பட்டவன் வணிகன், பொன்செய் கம்மியர், குயவர், மருத்துவன். அறவோனாக போற்றப்பட்டவன் வணிகன், பொன்செய் கம்மியர், குயவர், மருத்துவன். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அறவோனாக போற்றப்பட்டவன் மருத்துவன். கணியன் காலத்தை கணித்து கூறுவது போல தினை அறுவடை காலத்தை உணர்த்துவது வேங்கை அரும்பு, நொச்சி மலர், முல்லை மலர், தாழை மலர். கணியன் காலத்தை கணித்து கூறுவது போல தினை அறுவடை காலத்தை உணர்த்துவது ஆப்ஷன் ஏ வேங்கை அரும்பு. பொன்னின் தரத்தை அறிய பயன்படுத்தியது உரசுக்கல், சிக்கிமுக்கிக்கல், கூழாங்கல், கட்டளைக்கல். பொன்னின் தரத்தை அறிய பயன்படுத்தியது ஆப்ஷன் டி கட்டளைக்கல். விழாவிற்காக ஊர் மன்றத்தில் கள் முதலிய பலிகளை அளித்தல் யாருடைய உரிமை தொழிலாக இருந்தது? விழாவிற்காக ஊர் மன்றத்தில் கள் முதலிய பலிகளை அளித்தல் யாருடைய உரிமை தொழிலாக இருந்தது? புலையர், கணியர், குயவர், மருத்துவர். ஆப்ஷன் சி குயவர் என்பது சரியான ஆன்சர். மருத்துவ குணம் வாய்ந்த மரத்தில் அதன் உறுப்புக்கள் ஒவ்வொன்றும் மருந்தாக பயன்படும். அது போன்றவனே ஒப்புரவாளன், புலையன், கணியன், கம்மியன். மருத்துவ குணம் வாய்ந்த மரத்தில் அதன் உறுப்புகள் ஒவ்வொன்றும் மருந்தாக பயன்படும். அது போன்றவனே ஆப்ஷன் ஏ ஒப்புரவாளன் என்பது சரியான ஆன்சர். நற்றிணை காட்சிகள் ஆசிரியர் புலவர் கா கோவிந்தன், மு வரதராஜன், கீவா ஜெகநாதன், நாவலர் ரா நெடுஞ்செழியன். ஆப்ஷன் டி நாவலர் ரா நெடுஞ்செழியன் என்பது சரியான ஆன்சர்.